Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு வந்துவிட்டது. உன் மனக்கதவை சந்தோஷமாக திறந்து வை. ஏன் தெரியுமா? நீ நீண்ட நாட்கள் அழுது புலம்பினாயே, எப்படி சாயப்பா இந்த பிரச்சனைகளில் துன்பங்களிலிருந்து எப்போது என்னை விடுவிக்கப் போகிறீர்கள், எப்போது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று அழுது ஏங்கினாய் அல்லவா? என் செல்லமே, இதற்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது. எல்லா கஷ்டங்களையும் கடந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நாளை சனிக்கிழமை காலை நாளை நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியப் போகிறது. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. என் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் காரணமில்லாமல் வராது. நடந்தால் மட்டுமே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். நிறைவேற்றாவிட்டால் உன் அப்பாவை எப்படி நினைக்கணும் என்று தெரியுமா? எப்போது அவர் எதை செய்தாலும் நன்மைக்குத்தான் செய்வார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை மேலோங்க வேண்டும். அப்படி என்றால் உன்னை அறியாமலேயே எனக்குள் குடிபுகுந்து விடுவாய். அதனால் வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு உனக்குள் வரும். கடும் புயலில் கூட உன் மனது அமைதியாக இருக்கும். பதற்றப்படாமல் முடிவு எடுப்பாய். இதுதான் நான் உன்னுள் குடியேறிய நிலை. உன்னுள் மாற்றம் தெரிந்தாலே உன் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன் என்று உணர்ந்து கொள். எங்கும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் நான் இருப்பேன், இருப்பதை உணர்ந்து கொள்வாய். நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய் நாளை. உடனே நீ இது கனவா நனவா என்று துள்ளி குதித்து குதூகலமாக இருப்பாய். காரணம், நீ விரும்பிய அந்த பொன்னான காலம் நேரம் எல்லாம் வந்துவிட்டது. நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாக்க உன்னோடு நான் வருகிறேன் என்ற அல்லவா? நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை ஆச்சரியத்தில் திளைக்கச் செய்யப் போகிறேன் இந்த சாயப்பா. அது நாளை நிச்சயமாக காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து பல ஆச்சரியங்களும் அற்புதங்களும் இரட்டிப்பு சந்தோஷங்களும் நடக்கப் போகிறது. அது உன் நம்பிக்கையில் மட்டும்தான் இருக்கிறது. நன்மை அளிக்கும் கோரிக்கைகளை உன் சாயப்பா நிறைவேற்றுவேன் உனக்கு. உன்னுள் கவலைகள் இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உதடுகளில் புன்னகையுடன் இருக்கிறாய். அது தரும் நம்பிக்கையை வேறு எதுவும் தராது என நினைக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். விடியலுக்காக காத்திருக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்களின் விடியலுக்காக நீ துணையாக இருக்கிறாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவுக்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய்.
என் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. உன் செல்வம் வீடு தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். என் செல்ல குழந்தை, நீ அழக்கூடாது. உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்குத்தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. நம்பிக்கை பொறுமையுடன் இரு. அதற்கான பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் பிரச்சனைகள் தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். அதுவரை என் நாமத்தை ஜெபித்து கர்மாக்களை என் துணையோடு கழித்து விடு. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்லி கொண்டே இரு. நீ எத்தனை துயரங்கள் நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகாதே. இதோ உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள் என் செல்லமே. என் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. தினமும் நீ தூங்க செல்வதற்கு முன் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னிடம் சொல்லிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்கடிக்க முடியாது என்பதை மட்டும் நீ தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல். வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல். சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பல பேர் உன் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்க வந்தவர்கள். சில பேரோ பாடமாகவே வந்தவர்கள். சில நேரங்களில் புன்னகைக்கு அர்த்தம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்று அர்த்தமில்லை. அது ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்ட வலிமையாகவும் இருக்கலாம். ஆகவே நல்ல நாட்களை சந்திக்க வேண்டும் என்றால் சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களையும் கடந்துதான் வர வேண்டும். ஆகவே உனது கஷ்டகாலம் நஷ்டகாலம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே, இந்த சாயப்பாவிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் நான் மட்டும்தானே, உன் சாயப்பா நான் மட்டும்தானே. ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. உனக்கு மனதைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டுமே உள்ளது. ஆம் செல்லமே, மனதைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று.
இருளிலேயே இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. ஆகவே தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டு இருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. புரிகிறதா? ஏனென்றால் எண்ணம்தான் செல் சொல்லாகிறது, பிறகு சொல் செயலாகிறது, செயலே பழக்கமாகிறது, பழக்கமே வாழ்க்கையாக இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் உன் எண்ணத்தை மாற்று. உன் சாயப்பா கூறியதை கேட்டு நடந்தால் என்னுடைய முழு ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும். வெற்றி உனக்கு எப்போதும் கிடைக்கும். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். உன் சாய்பாபாவின் அறிவுரைப்படி கேட்டு நடந்தாலே நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் நேரம். ஆம் செல்லமே, காலதாமதமின்றி கூடிய விரைவில் வந்துவிடும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் நேரம் காலதாமதமின்றி கூடிய விரைவில் நிச்சயமாக வந்துவிடும் என்று நீ சீரும் சிறப்புமாயிருப்பாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நாளை பொழுது உன் மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் நோய் விலகி சந்தோஷமாக இருப்பாய். நல்ல வேலை கிடைக்கும் என்ற தகவல்கள் உன் காதில் வந்து விழும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள் என்று இந்த சாயப்பா நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது நிச்சயமாக. இனி உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.